பண்டு விண்ணோர் குளம் வாழப் புரந்து பழனியில் ஓர் தண்டுடன் நின்று விளையாடும் மாண்புடை சற்குரவர் கண்டு தொழுது துதிபாடி நெஞ்சில் கருதும் உண்மை தொண்டு செய்வார்க்கு அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே. பழனி வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளுடைய திருவருளை போற்றி மக்கள் தொலைக்காட்சியினுடைய புத்தம்புது காலை என்கிற நிகழ்ச்சியில் கந்தனும் கவசமும் என்கிற பகுதியில் முருகப்பெருமானை சிந்திக்கிற வாய்ப்பிற்காக நன்றிகளை சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் இலக்கிய பித்தனின் அன்பார்ந்த வணக்கங்களையும் சொல்லி இன்றைக்கு நாம் கந்தர் அனுபூதியினுடைய நான்காவது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். நம்முடைய அருணகிரிநாத பெருமகனார் எப்படி குடும்ப வாழ்க்கையில் கட்டுண்டு கிடக்கிறோம், அதிலிருந்து எப்படி மீள்வது என்பதை சிந்திக்கிற ஒரு பாடலை முருகப்பெருமானை பார்த்து பாடுவதாக இந்த பாடலை அமைத்திருக்கிறார். வளைபட்ட கை மாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டு அழியத் தகுமோ தகுமோ, கிளைபட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைபட்டு உருவத்தொடு வேலனே. அதாவது முருகப்பெருமான் எப்பேற்பட்டவன் என்றால் தன்னுடைய உறவினர்களையெல்லாம் அழித்துவிட்டு தன்னுடைய பிள்ளைகள் முதற்கொண்டு தன்னுடைய சகோதரர்களை எல்லாம் இழந்துவிட்ட சூரபத்மன் ஒரு வெற்றியடைய வேண்டும், முருகப்பெருமானை வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு போருக்கு வருகிறான். அப்படிப்பட்ட சூரபத்மனையும் வீழ்த்தி அவன் கொண்டிருக்கிற ஆணவத்தையும் அழித்து அவன் சொந்தங்களையும் அழித்து அவனுடைய ஆணவத்தையும் அழித்து அவனை ஆட்கொண்ட பெருமான் நம்முடைய முருகப்பெருமான். அப்பேற்பட்ட அரக்கனையும் அவனுடைய ஆணவத்தையும் அழித்தவன் முருகப்பெருமான். கிளைபட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைபட்டு உருவத்தொடு வேளனே. அப்படி அழித்த முருகப்பெருமானே, நான் எதில் கட்டுண்டு கிடக்கிறேன்னா மனைவி மக்கள் என்கிற இல்லற சுகத்திலே குடும்ப பந்தத்திலே கட்டுண்டு கிடக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். இந்த சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுகிறது என்றால் பதி பசு பாசம் என்று மூன்று தத்துவங்களை சொல்லுகிறது. பதி என்றால் உடலுக்கும் உயிருக்கும் உரிமையானவன் என்பது பொருள். உடலுக்கு பதியானவன் கணவன், உயிருக்கு பதியானவன் இறைவன் என்று என்னுடைய பேராசிரியர் சிவச்சந்திரன் ஐயா அவர்கள் குறிப்பிடுவார். உடலுக்கு பதி கணவன், உயிருக்கு பதி யாருன்னா இறைவன். இந்த பதி பசு பாசம் என்பது, இந்த பசு என்னவென்றால் பாசம் என்கிற கயிற்றினாலே கட்டப்பட்டிருக்கிறது குடும்பத்திலே என்று நம்முடைய சைவ சித்தாந்தம் விளக்குவதாக என்னுடைய பேராசிரியர் வெள்ளைவாரணம் ஐயா அவர்களும் குறிப்பிடுவார். அப்படி பதி பசு பாசம் என்கிற தத்துவத்தின் அடிப்படையில் மனிதனானவன் குடும்பம் என்கிற பாசம் என்கிற கயிற்றிலே கட்டப்பட்ட பசுவை போல இருக்கிறான் என்று குறிப்பிடுகிறார். அவனால் அதிலிருந்து மீண்டு வர முடியாது. வளைபட்ட கை மாதோடு மக்கள் எனும் கை மாதோடுனா மனைவி, மனைவிட்ட கட்டுண்டு கிடக்கிறார்களாம், மக்களிடத்துல கட்டுண்டு கிடக்கிறார்கள். அவங்க யாரும் பூட்டு போடலை, கையில பின்னலை மாட்டலை, கையில வளையத்தை போடலை, ஆனால் ஏதோ கட்டப்பட்டிருக்கான். என்ன? பாசம் என்கிற கயிறு கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பாசம் என்கிற கயிற்றை குடும்பத்தோடு இருக்கிற, குடும்பத்தில் இருக்கிற பெண்களோடும் குழந்தைகளோடும் கட்டுண்டு கிடக்கிற என்னாலே முருகப்பெருமானே உன்னை வந்து அடையிறதுக்கு முடியலையே. மக்கள் எனும் தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ. நான் இப்படி இருக்கிறது உன்னால் ஏற்றுக்க முடியுதா முருகா? இந்த இல்லற சுகத்திலிருந்து மீட்டு என்னை உன்னிடத்துல கொண்டு போய் சேர்த்துக்கு முருகா அப்படின்னு கேட்குறார். பொதுவாகவே எனக்கிட்ட இருக்கிற கேள்வி என்னென்னா, கல்யாணம் பண்ண பிறகு குழந்தை குட்டியெல்லாம் பெற்ற பிறகு கடவுளே என்னை காப்பாற்று, என்னை கொண்டு போய் உன்னோட சேர்த்துக்கோ, என்னை சாமியார் ஆக்குன்னு கேட்குறத விட கல்யாணம் பண்ணாமலே இருக்கலாம். பல பேர் வந்து கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னே நினைக்கிறாங்க. இப்போ இருக்கிற சூழல்களை பார்த்தோம்னா பல இளைஞர்கள் வந்து திருமணம் பண்ணாமலே இருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. கல்யாணமானவங்க என்ன பண்ணுறாங்க, நாம் கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக அந்த வாழ்க்கை சூழல் நமக்கு வந்து ஒரு பொறுப்புகளை கொடுக்குது. பொறுப்புகளை தாங்க முடியாததுனால நம்ம என்ன பண்ணுறோம், அதுலேருந்து மீண்டு வெளில வரணும்னு ஆசைப்படுறோம். அந்த மாதிரி என்ன இந்த குடும்பம் என்கிற ஒரு கட்டுண்டு கிடக்கிற ஒரு இருட்டறையில் என்னை கொண்டு போய் மாட்டி விட்டுறாத முருகா, என்னை காப்பாற்று, தலைப்பட்டு அழிய தகுமோ என்று கேட்கிறார். இதில் மாட்டிக்கிட்டு நான் இருக்கிறது உனக்கு சரியா இருக்குமா முருகா? தகுமோ தகுமோன்னு ரெண்டு வார்த்தை கேட்கிறார். வளைபட்ட கை மாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ, கிளைப்பட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைபட்டு உருவத்தொடு வேலனே. இதெல்லாம் என்னை காப்பாத்து முருகா அப்படின்னு கேட்கிறார். இந்த மக்கட் செல்வங்கள் இருக்கிறதே அது பெரிய வரம் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். செல்வங்களிற்கெல்லாம் பெரிய செல்வம் எதுன்னா மக்கட் செல்வம் தான். குழல் இனிது யாழினிது என்பது அம்மக்கள் மழலை சொல் கேளாதவர். குழந்தை தான் உலகத்திலேயே பெரிய ஒன்று. ஆனால் அப்படிப்பட்ட குழந்தையும் மனைவியும் இருக்கிற வாழ்க்கை சூழலில் நான் மாட்டிக்கிட்டு கட்டுண்டு கிடக்கிறேனே, அதுலேருந்து என்னை மீட்டுட்டு போ முருகான்னு கேட்கிறார் நம்முடைய அருணகிரிநாதர். அருணகிரிநாத பெருமகனார் மட்டுமல்ல, எத்தனையோ சமய பெரியவர்கள் அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இல்லற சுகத்திலே மாட்டிக்கொண்டு நாம் இருப்பணும். என்னுடைய நாவுக்கரச பெருமானும் அடுத்த பிறவி மனித பிறவி வேண்டான்னு சொல்றார். அடுத்த பிறவி எனக்கு மனித பிறவி வேண்டாம், இதோட என்னை முடிச்சுட்டு என்னை உன்னோட கூட்டிட்டு போ அப்படின்னு கேட்கிறார். குனித்த புருவமும் குவ்வை செவ்வாயிற் குமிழ் சிரிப்பும் மணித்த சடையும் பவளம்போல் வேணியில் பால் வெந்நீரும் இறைத்த முடையை எடுத்த ஒரு பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே மாநிலத்தை. எல்லா இடங்கள்லையும் மனித பிறவி வேணாம், இந்த பிறவியோடு என்னை முடிச்சு உன்னை இடத்துல கொண்டு போய் கூட்டு போய்க்கோ, என்னால் இந்த மனித பிறவியை வாழ முடியாதுன்னு சொன்ன நாவுக்கரச பெருமான், நடராஜன் நீ டான்ஸ் ஆடுறதை எனக்கு ஒரு காட்சி காமிக்கிறதா இருந்தால் நான் இன்னொரு பிறவி எடுக்கிறேன்னு சொல்கிறார். அப்படி மனித வாழ்க்கை என்பது அவ்வளவு இழுக்கான ஒன்று, அதிலிருந்து என்னால் மீட்டு கொண்டு என்னை கூட்டு போ முருகா அப்படின்னு நம்முடைய அருணகிரிநாதர் சொல்லுகிற பாடல் இந்த பாடல்.
வளைபட்ட கை மாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டு அழியத் தகுமோ தகுமோ, கிளைபட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைபட்டு உருவத்தொடு வேலனே. முருகப்பெருமானை பாடுகிற அருணகிரிநாதர் மட்டுமல்ல, மாணிக்க வாசகரும் பல இடங்களில் சொல்லுகிறார். பெண்களத்தில் இருக்கிற இன்பத்திலே மாட்டி என்னுடைய வாழ்க்கை இப்படி போக இருந்தது, அதை என்னை காப்பாற்றிய சிவபெருமானே அப்படின்னு குறிப்பிடுறார். பெண்களத்தில் இருக்கிற வாழ்க்கை, பெண்ணிடத்தில் என்னுடைய வாழ்க்கை போய் சேர்ந்துருக்குமே, நான் வந்து இல்லற சுகத்திலே எழுந்திருப்பேனே, அதுலேருந்து என்னை காப்பாற்றிய சிவபெருமானே அப்படின்னு குறிப்பிடுறார். அப்படிப்பட்ட ஒரு பாடலை இன்றைக்கு நாம் சிந்தித்திருக்கிறோம் என்று சொன்னால், அதை நம்முடைய வாழ்க்கைக்கு தந்த அருணகிரிநாத பெருமகனாரை போற்றி, கந்தவேலனுடைய திருப்புகழையும் போற்றி, நாம் அத்தனை பேருக்கும் ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பைக்கூரிசை தரிவேல் வாழ்க, கொக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மங்கை வாழ்க, ஆனைதன் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் மொழி மெய்களினாலே நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.